ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில சின்ன சின்ன வீட்டு குறிப்புகளை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சமையல் குறிப்பும் இதில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அரிசி வந்து நம்ம எடுக்கிறப்போ கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஈரத்தோடு எடுக்கிறப்போ அதில் சீக்கிரமே அரிசியில் தண்ணி பட்டால் சீக்கிரம் வண்டு பூச்சி வந்துடும். பருப்பு அளக்கிறப்பமும் அப்படி தான், கை வந்து ட்ரையாக இருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. அளக்கிற இது வந்து ஃபுல்லாக அரிசி நிரப்பி வச்சு டின்னுலேயும் அரிசி நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குனிஞ்சி தான் அரிசி எடுக்கணும், அந்த மாதிரி செய்யணும். அரிசி கழுவுற தண்ணியை எல்லாமே நம்ம செடிக்கு ஊற்றினோம்னா செடி வந்து நல்லா வளரும், அதுக்கு ஒரு ஊட்டச்சத்து கிடைக்கும். இதில் ரசம் வந்து தர தரன்னு கொதிக்காமல் நுர கட்டி வர்ற நேரம் பார்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை வந்து நிறைய தோட்டத்தில் நிறைய இருக்கும், இப்போல்லாம் விற்கிறாங்க நல்லாவே. இது வந்து ஒருத்தவங்க தோட்டத்துலேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, அதனால் அது நல்லா எலசாக இருந்தது. பிரண்டை துவையல் வந்து நம்ம சாப்பிட்றது அவ்வளோ ஒரு நல்லது. பெண்களுக்கு இடுப்பு வலி, கால் வலி, அந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு மருந்து. அதனால் கிடைக்கிறப்பெல்லாம் பிரண்டை வந்து துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லெண்ணெயிலே நல்லா வதக்கிடணும், அந்த பச்சை கலர் மாறிடணும். அந்த மாதிரி வதக்கிட்டு அது கூட உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு புளி கொஞ்சம் வச்சுட்டு அரைச்சிட்டு சட்னி செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி இல்லை துவையல் சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட மல்லித்தழை, பு புதினா இலையெல்லாம் போட்டு தேங்காய் போட்டு அரைச்சி சாப்பிட்றப்போ அதுவும் டிஃபனுக்கு நல்ல சட்னி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் எது செய்கிறதா இருந்தாலும் அது கூட கொஞ்சம் ஏதாவது ஒரு பருப்பு, கடலைப்பருப்போ பாசிப்பருப்போ பச்சை பட்டாணியோ ஏதோ ஒரு பருப்பு வகையில் காராமணியோ ஏதாவது சேர்த்துட்டு நம்ம அந்த பொரியல் செய்கிறப்போ அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஹோட்டலில் கூட அந்த மாதிரி செய்கிறாங்க. இது மாதிரி அந்த வே செய்கிறப்போ அந்த பருப்பையும் அந்த பொரியல் காயோடு சேர்த்து வேக வச்சுட்டு நம்ம செய்கிறப்போ அது டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு எப்பயுமே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தாளிங்க. லாஸ்ட்டாக ஜீரகத்தூள் வறுத்த தூளையும் மேலே தூவி விட்டோம்னா அது ஒரு நல்ல மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியலுக்கு நம்ம லாஸ்ட்டாக எல்லாம் தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா இதை வந்து ஒரு லைட்டாக ஒரு அதாவது ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப மையெல்லாம் அடிக்காமல் ரெண்டு கிரைண்ட் லைட்டாக கிரைண்ட் பண்ணிவிட்டு இதில் தூவுறப்போ பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி அரைக்கிறது வந்து ஹோட்டல் டேஸ்ட்டில் வேணும்னா ஒரே ஒரு ஸ்பூன் பொரியலில் மட்டும் போட்டு அரைங்க. நிறைய பொரியலில் போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். வெள்ளை சட்னி வேணும்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப அந்த ஹோட்டல் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கிடைக்கும். தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், தண்ணி கலக்கக்கூடாது. இட்லிக்கு தான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்து இட்லி ஊற்றுறப்போ நல்லா இட்லி சாஃப்டாக வரும். இது மாதிரி தோசைக்கு ஒரு பதத்தில் இருக்கணும், இட்லிக்கு ஒரு பதத்தில் இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன இது நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ உணவு வந்து நம்ம நல்லா ருசியாக கிடைக்கிறதுக்கு நம்மளே சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
நான் இந்த மாதிரி ஷே செய்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.